யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன். அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். ஆமேன். James chapter 1 verse 5. If any of you lack wisdom, let him ask of God that give to all men liberally and upbraid not, and it shall be given him. Amen.
திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்கள் திருமண நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy wedding day. Our best wishes for your wedding day and may God bless you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் பிறந்த நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy birthday. Our best wishes for your birthday and may the blessing of the Lord be upon you each. Thank you for watching the video. As a blessing from the Lord. Please like, share and subscribe.